சார், இங்க ஆல் இண்டியா ரேடியோல கூட பார்த்தீங்கன்னா முன்னாடி தமிழ் பாடல்கள்லாம் ஒலிக்கப்பட்டுச்சு. இப்போ வந்துட்டு ஹிந்தி வந்து திணிப்பு அதிகமாயிடுச்சு, ஹிந்தி பாடல் தான் அதிகமாக ஒலிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வானொலியில வந்துட்டு இருக்கிறதா வந்துட்டு காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை வந்துட்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார்?
இப்போ யார் வா ஃபஸ்ட்டு ஆல் ஆல் இண்டியா ரேடியோ யார் கேட்குறா?
ம்.
இப்போ டிஜிட்டல் யுகத்தில் அவன் நிமிடத்துக்கு நிமிடம் பிக் நியூஸு, மெகா நியூஸு, அந்த நியூஸு இந்த நியூஸு அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இருக்கா. அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்களா? ஆல் இண்டியா ரேடியோவை பார்த்துட்டு இருக்காங்களா? ஆல் இண்டியா ரேடியோ பா நான் கேட்டு ரொம்ப உண்மையாலுமே ரொம்ப வருஷம் ஆச்சு. உண்மையாலுமே தமிழ் மொழிக்கு வந்து முக்கியத்துவம் இல்லைன்னா அதை வந்து கண்டிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. செல்வ பெருந்தகை அவர் வந்து காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். அவர் ஆல் இண்டியா ரேடியோ கேட்டுட்டு இருக்காருங்கிறதே ஒரு ஆச்சரியமா இருக்குது. ஆல் இண்டியா ரேடியோவில் ஹிந்தி திணிப்பு கொண்டு வந்தது காங்கிரஸ் தாங்கிறது உலகத்துக்கே தெரியும். காங்கிரஸ் கட்சியால தான் ஹிந்தி திணிப்பு வந்துச்சு. அதை எதிர்த்து தான் ஒரு காலத்தில் தமிழர்கள் போரா போராடினார்கள். அதே வேலையை பிஜேபி செய்யக்கூடாது. தமிழ் இருக்குதா இல்லையான்னு உண்மையாலுமே தெரியாது. நம்ம அதை வந்து அதிகாரிகளிடம் கேட்டு உண்மையாலுமே தமிழ் இல்லை என்றால் அதை வந்து நம்ம கண்டிப்போம். அப்படி இல்லை என்றால் பொய்யான தகவல்களை சொல்லக்கூடிய செல்வ பெருந்தகை போன்றவர்களை தான் நம்ம கண்டிக்கணும்.
அதிமுகல அந்த இரண்டு மாநிலங்களவை உறுப்பினருக்கான சீட்டு யாருக்கும் கொடுப்பது என்பது பார்த்தீங்கன்னா பெரும் சிக்கலாக அமைஞ்சிருக்கு சார். ஏன்னா திமுக வந்துட்டு அறிவிச்சிட்டாங்க நான்கு வேட்பாளர் யார் அப்படின்றது, அதில் kamalhasan உக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பக்கம் தேமுதிகவுக்கா இல்லை அதிமுக கொடுக்கலாமா இல்லை மற்ற கட்சிகளை கொடுக்கலாமா அப்படின்னு ஒரு இழுபறி நீடிக்க காரணம் என்ன சார்?
அதாவது திமுக வந்து தொடர்ந்து தென் மாவட்டங்களை புறக்கணிக்க விதமாகவும் நாடார் சமுதாயத்தை புறக்கணிக்கும் விதமாகவும் மக்களவையிலும் சரி மாநிலங்களிலும் சரி நாடார் சமுதாயத்துக்குரிய பிரதிநிதித்துவத்தை கொடுக்கவே இல்லை. நாடார் சமுதாய மக்கள் மிகப்பெரிய கொந்தளிப்பில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு வருகின்ற தேர்தலில் சரியான பாடம் புகட்டுவதற்கு நாடார்கள் இப்போதைய மன ரீதியாக தயாராகிவிட்டார்கள். இது அவங்களோடது. அதிமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க கூட்டணிக்கு கொடுக்குறாங்க கொடுக்கலங்கிறது அவங்க தான் முடிவு பண்ணணும். இருந்தாலும் ஒரு ஒரு தொகுதியை நாடார்களுக்கு வழங்க வேண்டும். ஏன்னா முன்னாள் முதல்வர் அம்மாவா ஜெயலலிதா அவர்கள் வந்து நாடார்களுக்கு ரெண்டு ராஜ்யசபா உறுப்பினர் வழங்கினார்கள். அந்த அடிப்படையில் அதிமுகவிலையும் பாராளுமன்ற மற்றும் மக்களவையில் மக்களவையிலும் மாநிலங்களிலும் உறுப்பினர்கள் கிடையாது. அதனால் நாடார்களுக்கு ஒரு வாய்ப்பு வழங்க வேண்டும் அவங்க கட்சியை சேர்ந்தவர்களுக்கு அப்படிங்கிறத நாங்கள் இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறோம். அப்படி இருந்தால் தான் தென் மாவட்டங்களில் அதிமுகவுக்கு ஒரு நல்ல எதிர்காலமும் பிரகாசமான வாய்ப்பு இருக்கும். திமுக வந்து நாடார் ஓட்டை வாங்கி முதலமைச்சரான mkstalin அவர்கள் தொடர்ந்து துரோகம் செய்து வருகிறார். அந்த துரோகத்திற்கு பயனாக அவர் வந்து வருகின்ற தேர்தலில் படுதோல்வி அடைவார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே வேளையை அதிமுகவும் செய்யக்கூடாது, நாடார்களுக்கு வாய்ப்பு வழங்கணுங்கிறதை இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆஹ் பெண்களுக்கு நீதியை பெற்றுத் தருவதில் நிலைப்பாடாக உள்ள கட்சி பார்த்தீங்கன்னா திராவிட மாடல் அப்படின்னு சொல்லி திமுக புகழாரம் செய்திருக்கார் ஆர் எஸ் பாரதி. உங்களோட கருத்து என்ன சார்?
இல்லை, ஆர் எஸ் பாரதியை பொறுத்தளவுக்கு அவர் சர்ச்சையான பல கருத்துக்களை பேசி நேரப்போக்குக்கு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பார். அவர் வந்து பெரிய தலைவர்களெல்லாம் கடுமையாக விமர்சனம் பண்ணுவார். இந்த மாதிரியான காமெடி க கருத்துக்களும் சொல்லுவார். யார் அந்த சாருன்னு இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாத கையால் ஆகாத திமுக அரசு எப்படி வந்து பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குன்னு சொல்ல முடியும்? முதல்ல அந்த யார் இந்த சாருங்கிறத கண்டுபிடிங்க. அப்படி கண்டுபிடிக்க முடியலன்னா சிபிஐட்ட ஒப்படைங்க. உண்மையாலுமே யார் அந்த சாருங்கிறத கண்டுபிடிச்சி பெண்களுக்கு உரிய நீதியை பெற்றுக் கொடுத்து விட்டு அவர் இந்த மாதிரி பேசட்டும். அப்படி பேசினா தான் அது நல்லா இருக்கும்.
ஆ தமிழகத்துல பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்காக தேர்தல் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. கூட்டணின்றது எப்படி போயிட்டு இருக்கு சார்? இந்த பரபரப்பான களம் எப்படி சார் போயிட்டு இருக்கு இப்போ?
அதாவது தேர்தல் அதிகாரிகள் உண்மையாலுமே சிறப்பாக செயல்பட்டால் நல்ல அரசு, நல்ல மக்கள் பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அதாவது ஓட்டுக்கு வாக்குக்கு பணம் செலுத்த முடியாத செலுத்து பணம் கொடுக்குறாங்களே அதை தடுத்து நிறுத்திட்டாலே நேர்மையான தூய்மையான ஆட்சி வரும். ஆனால் இவர்கள் பறக்கும் படை அமைப்பாங்க, அந்த படை இந்த படை என்னென்னமோ அமைப்பாங்க. ஆனால் மக்கள்கிட்ட போய் கரெக்டாக ஆயிரம் ரூபாயோ ஐநூறுரூவாயோ போய் சேர்ந்துருது. அது எப்படி சேருதுங்கிறது தெரியல. அதுக்கு எதுக்கு தேர்தல் கமிஷன் பேச, தேர்தல் கமிஷனை கலைச்சிடலாம். அதாவது ஓட்டுக்கு பணம் கொடுப்பதை தடுக்க முடியாத தேர்தல் கமிஷன் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இந்தியாவுக்கே தேவை கிடையாது. அதை தடுத்து நிறுத்துவதற்கான வேலைகளை செய்ய வேண்டும். சும்மா பேருக்கு நாங்கள் தேர்தல் கமிஷன் தேர்தல் அதிகாரின்னு சொல்லி வியாபாரிகளுக்கு தொல்லை கொடுக்கறது, ரெண்டு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா கொண்டு போகிற வியாபாரிகள்ட்ட இருக்க பணத்தை பிடிங்கிட்டு நீ வந்து ஜிஎஸ்டி கட்டியிருக்கியா, இது உன் பணம் தானா, பேங்க் பேங்கோடைய இதில் க வங்கி கணக்கெல்லாம் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லி இவங்களை தொல்லை பண்ணி இவங்ககிட்ட இருக்க பணத்தை தான் இவங்க இது வரைக்கும் பிடுங்கியிருக்காங்களே தவிர வாக்குக்கு பணம் செலுத்தக்கூடிய அந்த மக்கள் பிரதிநிதியாக நிற்கக்கூடிய அரசு வேட்பாளர்களிருந்து இவ்வளோ பணம் பிடிச்சோம், அவரை வந்து பதவி நீக்கம் பண்ணோம், அவர் இனிமேல் போட்டியிட முடியாது, இந்த மாதிரி எந்த இதையும் செய்யலை. பணம் நிறையா கொடுத்துருக்காங்க, தேர்தலை நிறுத்திருக்காங்களே தவிர குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்கலை. குற்றவாளி மேல நடவடிக்கை எடுக்க முடியாத தேர்தல் கமிஷன் எதுக்கு? உண்மையாலுமே தேர்தல் கமிஷன் வந்து குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து வாக்குக்கு பணம் கொடுக்கும் நபர்களுக்கு வந்து அடுத்த தடவை போட்டியிட வாய்ப்பு கொடுக்கக்கூடாது. மக்கள்கிட்டையும் இந்த பணம் எப்படி வந்துச்சுன்னு கேட்டிருந்து உண்மையான அந்த குற்றவாளிகளை வந்து மீது நடவடிக்கை எடுக்கணும்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு புதிய பொறுப்பு வழங்கப்படலாம் அப்படின்ற ஒரு சில தகவல் வந்திருக்கு சார். அதாவது துணை பொதுச் செயலாளர் பதவி கூட வழங்கலாம் அப்படின்ட்டு. இது நீங்க எப்படி பார்க்குறீங்க? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சினிமா துறையிலிருந்து அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா, பலவேறு வளர்ச்சியை வந்துட்டு கண்டிருக்காரு. உங்களோட கருத்து என்ன சார்?
இல்லை, அதாவது ஒரு கம்பெனி, கார்பரேட் கம்பெனி, அந்த கம்பெனியோடைய எம்டி வயசாயிருச்சு, உடல்நிலை சரியில்லை அப்படிங்கும்போது தனது மகனை படிப்படியாக பயிற்சி கொடுத்து எம்டி ஆக்கி அந்த கம்பெனிக்கு முதலாளி ஆக்குவதுங்கிறது இயல்பாக நடக்கக்கூடிய விஷயம். திமுகங்கிறது ஒரு கார்பரேட் கம்பெனி. அதாவது கலைஞர் சொன்னார்ல, இது வந்து சங்கர மடம் கிடையாது. ஆனால் இது சங்கர மடத்தோட கேவலமாக ஒரே குடும்பத்தை சேர்ந்த தாத்தா, மகன், பேரன், மகள், மருமகன், இப்படி ஒரு குடும்ப ரீதியான ஒரு கார்பரேட் கம்பெனி. அந்த கம்பெனியில் இளைஞரான மு இளைஞரான உதயநிதி போன்றவர்கள் மேல் பதவிக்கு வர்றது இயல்பான ஒன்று. அதை பற்றி நம்ம ஒன்றுமே ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க கம்பெனிக்கு அவர் முதலாளி ஆவார். இது நீங்கள் கேட்கறதுக்கு யாரு? ஜனநாயகம் என்று ஒன்று இருந்தால் யாராவது எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. ஜனநாயகமே வந்து ஒன்று திமுக கிடையவே கிடையாது. எல்லாம் வாரிசு அடிப்படையில் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். வாரிசு அடிப்படையில் நம்ம எதுவுமே எதிர்ப்பு வாழ்த்துக்கள் தான் சொல்லணும். எந்த பதவிக்கு வந்தாலும் உதயநிதி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அவங்க கார்பரேட் கம்பெனிக்கு அவர் முதலாளி ஆகிறதுக்கு அடிப்படையாக அவருக்கு பயிற்சி கொடுத்துட்டு கொண்டு வராங்க. நல்ல விஷயம் தானே, அதை வரவேற்போம்.
Okay sir. So Udhayanidhi அவர்களின் செயல்பாட்டை நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்? து- அதாவது சினிமா துறையிலிருந்து வந்தோடனே எம்எல்ஏ, எம்எல்ஏக்கு அப்புறமா அமைச்சர், அமைச்சர்லேருந்து துணை முதலமைச்சர், இப்போ வந்து
அதாவது ஒரு எப்படி சொல்றது, சீனியர் அமைச்சர்களோட இவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. கார்பரேட் கம்பெனி முதலாளிக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுக்கப்படுதோ அதுமாதிரி கொடுக்கப்படுது. அப்படிதான் பார்க்க முடியும். மற்றபடிக்கு அவர் உழைச்சாரு, கட்சிக்காக கடுமையாக வேலை செஞ்சாரு அப்படிங்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. முதலாளிக்கு தொழிலாளர்கள் வெண் சாபரமிட்டு அவருக்கு மரியாதை செலுத்துறதுங்கிறது வாடிக்கை. இப்போ நானே இருக்கேன், ஒரு கம்பெனி முதலாளிகிட்ட வேலை செய்கிறேன்னா அந்த முதலாளிக்கு நான் மரியாதை கொடுப்பேன், முதலாளி பையனுக்கு மரியாதை கொடுப்பேன். இது வந்து இயல்பான ஒன்று. அந்த மாதிரி தான் ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எல்லாரும் மரியாதை கொடுக்காங்க, அவர் சொல்கிறத கேட்டு நடக்கிறாங்க. அப்படி நடக்கிறது இயல்பான ஒன்று தானே. இது வந்து ஒரு கட்சி, ஜனநாயக முறைப்படி நான கட்சி அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் கேட்கறதுல வந்து ஒரு லாஜிக் இருக்குது. இது அப்படி கிடையாது. இது வந்து ஒரு கார்பரேட் கம்பெனி.
சார், kamalhasan நடிப்புல வெளியாகக்கூடிய தக் லைஃப் திரைப்படம் வந்துட்டு இங்கே தடை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க முதல்வர் ஸ்டாலின் ஒரு மனு கொடுத்துருக்கீங்களே, அதோட காரணம் என்ன சார்?
அதாவது தக் லைஃப் திரைப்படத்துடைய டீசரில் வந்து என் பேர் ரங்கராயா சக்திவேல் நாயக்கர்னு அவர் சொல்கிறாரு. அவர் பிறந்த இடம் காயல்பட்டினம்னு சொல்கிறாரு. காயல்பட்டினங்கிற ஊரில் நாயக்கர்னு ஒரு ஜாதியே கிடையாது. அந்த ஊரில் வந்து முஸ்லீம்கள், தேவேந்திர குல மக்கள், நாடார்கள், இப்படி எல்லா சமுதாயமும் இருக்காங்க. அப்போ ஒரு பொய்யான வரலாறை அதில் பதிவு செய்கிறாங்க. ஒன்று, அந்த படத்துடைய ட்ரையல் ப்ரொமோஷன் ட்ரைலர் ப்ரொமோஷன் விழாவில் kamalhasan அவர்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய பேரை முத்துராமலிங்கம் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணுறாரு. அப்போ சினிமாவில் ஒரு சாதி பேரை பயன்படுத்தி ஊடக வெளிச்சம் வரணும், விளம்பரம் வரணும், வருமானம் வரணும், சாதியை பயன்படுத்துறதுக்கு எல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி சாதியை பயன்படுத்தக்கூடிய kamalhasan அவர்கள் பொது நிகழ்ச்சியில் வந்து ஒரு சாதி, அவர் ஒரு பெரிய தலைவர், அவர் பேரே முத்துராமலிங்க தேவர் தான். அப்படி இருக்கும்போது அந்த தேவரை வந்து சொல்ல சொல்லாமல் அவர் பேசுனது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. முழுக்க முழுக்க இவர்கள் வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நாயகன் ஒரு படம், அந்த படத்தில் வந்து வரதராஜ முதலியாருங்கிற தமிழர் கேரக்டரை நாயக்கர் வேலு நாயக்கர்னு மாற்றிட்டாங்க. அப்பவுமே அது தப்பு. அதேமாதிரி தேவர் மகன் ஒரு படத்தை கொண்டு வந்து தென் மாவட்டங்களில் சாதி ரீதியான மோதல்களை உருவாக்குனதுல முக்கிய பங்கு நடிகர் kamalhasanக்கு உண்டு. அதே போன்று விருமாண்டி, சபாஸ் நாயுடுலாம் வந்து சாதி பேரோட படம்லாம் எடுத்தாங்க. எங்களோட கேள்வி என்னன்னா, சாதியை எதிர்க்கக்கூடிய நீங்கள் சாதி வெறியோடு படத்தில் காட்சியை வைத்து அது டீசர்லேயே வெளியிடுறீங்கன்னா அந்த படத்தில் அப்போ சாதி வெறி காட்சிகள் எவ்வளோ இருக்கும்? சாதி வெறியான காட்சிகளை முற்றிலுமாக நீக்கணும். அப்படி இல்லை என்றால் இந்த படத்தை முழுமையாக தடை செய்ய வேண்டும் அப்படின்னு தமிழக அரசுகிட்ட நாங்கள் வேண்டுகோள் வச்சுருக்கோம். அந்த படத்தை போட்டு பார்த்துட்டு அந்த மாதிரி காட்சிகள் இருந்தால் நிச்சயம் அந்த படத்தை தமிழ்நாட்டில் வெளியிடக்கூடாது அப்படிங்கிறது எங்களுடைய, அதாவது நாடகம் போட வேண்டாம், சினிமாவில் ஜாதியை காமிச்சிக்கிட்டு வெளியே வந்து ஜாதி இல்லைன்னு பேச வேண்டாம். ஒன்று ரெண்டுலையுமே ஜாதி இல்லைன்னு பேசுங்க, இல்லை ரெண்டுலையுமே ஜாதி இருக்குன்னு பேசுங்க. அதை விட்டுட்டு உங்களுடைய விளம்பரத்திற்காக தமிழ் சாதிகளை பலப்படுத்தும் நோக்கமாக சாதி ரீதியான மோதல்கள், இன ரீதியான மோதல்களை உருவாக்கும் வகையில் இந்த படத்தில் வந்து இந்த மாதிரி காட்சிகள் வைக்காதீங்க. ரெண்டாவது, இவங்க எல்லாமே தமிழர், தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு இருக்காங்களா, இவனுங்க எடுக்கக்கூடிய படத்துக்கு எவனுமே தமிழ் பேர் வைக்கிறது இல்லை, யாருமே வைக்கிறது இல்லை. அது ரஜினிகாந்தா இருக்கட்டும், kamalhasanஆ இருக்கட்டும், அஜித்குமாரா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் தமிழக மக்கள் வந்து படம் பார்த்து அதன் மூலம் தான் இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ் மொழியில பேர் வைக்கிறதுக்கு இவர்களுக்கு என்ன பிரச்சனைனே தெரியல. இவங்க படம் வந்து எந்த படம் பார்த்தாலும் தமிழ் மொழியில கிடையாது. இது வந்து மிகவும் வேதனையான ஒரு விஷயம். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வணிகர் சங்க மாநாட்டுக்கு போய் வணிகரெல்லாம் தமிழில் பேர் பலகை வைக்கணும், பேர் பலகை வைங்கன்னு சொல்கிறாரு.
ஆனால் சக்தி வாய்ந்தமான ஊடகமான சினி தமிழ் சினிமாவில் தமிழில் வரக்கூடிய ப தமிழில் வரக்கூடிய படத்துக்கு தமிழ் பேர் இல்லை. இதை வந்து அவர் வந்து தடுத்து நிறுத்தணும். தமிழ் பேர் வைக்கலன்னா அந்த படத்துக்கு வரி விலக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சட்டம்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் நடைமுறையில் இருக்கா இல்லையான்னு தெரியல. தமிழ் பேரை வைக்காமல் தமிழ்நாட்டில் படத்தை வெளியிடக்கூடாது. இது எங்களுடைய கோரிக்கைகளை முக்கியமான கோரிக்கை.